உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய சோழன் சொல்வீச்சு வலையொலியில் thiruparankundram த்தில் இந்துத்துவ அமைப்புகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அட்டூழியங்கள் குறித்து பேச இருக்கிறோம். கார்த்திகை தீபத்தை thiruparankundram த்தில் விளக்கேற்ற வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை முன்வைத்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் இந்து தமிழர் கட்சி என்று ஒரு குழப்பமான கட்சி நடத்தி கொண்டிருக்கிற மதிப்புக்குரிய ராம ரவிக்குமார் அவர்கள் ஒரு வழக்கை வந்து போட்டார். அந்த வழக்கை விசாரித்த நீதி அரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள், நான் அந்த இடத்த போய் ஆய்வு பண்ணணும், பண்ணிட்டு தான் நான் வந்து தீர்ப்பு சொல்லுவேன் அப்படின்னு அவர் சொன்னார். ஆய்வுக்கு போகும்போது எந்த ஒரு அதிகாரியவோ அல்லது வழக்கறிஞர்களையோ யாரையுமே கூட்டிட்டு போல, அவருடைய மனைவியை கூட்டிட்டு போறார். அதுக்கு அவர் சொன்ன காரணம் என்னவா இருக்குன்னா, என்னுடைய மனைவி முருக பக்தர், அதனால என்னுடைய மனைவியை நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு அவர் வந்து சொல்லி தன்னுடைய மனைவியை அவர் அழைச்சிட்டு போறார். போயிட்டு அந்த thiruparankundram மலை மேலே ஏறி போய் எங்கெங்கேயோ சுத்திட்டு அவர் வந்திருக்கார். வந்து அவர் என்ன சொல்றாரு, thiruparankundram மலை மேலே இருக்கிற அந்த தர்காவை கடந்து செல்லுகிற போது அங்கே ஒரு எல்லை கல் இருக்கு. அந்த எல்லை கல்லுக்கு இவரா ஒரு பேர் வைக்கிறார், தீபக்கல் அப்படின்னு வந்து பேர் வைக்கிறார். பேர் வச்சு அந்த கல்லுக்கு மேலே தான் வந்து விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை வந்து அவர் கொடுக்கிறார். thiruparankundram கோவில் இருக்கக்கூடிய ராஜா பட்டர் என்கிற அந்த அர்ச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை அங்கெல்லாம் போய் வந்து விளக்கு போடக்கூடாது, விளக்கு என்பது உச்சி பிள்ளையார் கோவில்கிட்ட தான் வந்து தீபம் ஏற்ற வேண்டும், அதுதான் முருகன் சன்னதிக்கு நேர் எதிராக இருக்கு, அங்கதான் வந்து வளமையா ஆண்டாண்டு காலமா நாங்கள் விளக்கேற்றி கொண்டு இருக்கிறோம், இங்கே தான் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. பக்கா ஆர்எஸ்எஸ் காரரான ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த கோவிலில் வந்து விளக்கேற்றுற பிரச்சனையை வந்து ஒரு முதன்மை பிரச்சனையா எடுத்துக்கிட்டு அடுத்து அடுத்து பயங்கரமான ஆர்டர்கள் எல்லாம் போடுறார். அதாவது அந்த தர்காக்குள்ள நுழைஞ்சு அங்க கலவரத்தை உண்டு பண்ணி போய் அந்த கல்லில் வந்து விளக்கேற்றணும். இதுதான் ஆர்எஸ்எஸ் காரரான ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களோட நோக்கம். கலவரத்தை உண்டு பண்ணணும், பிரச்சனையை ஏற்படுத்தணும்.
சென்ற முறை எச் ராஜா அவர்கள் சொன்னாங்கல்ல, இதை நான் அயோத்தியா மாத்தாம விட மாட்டேன்னு. அந்த மாதிரி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அடுத்தடுத்து ஆர்டரை போடுறாங்க. அங்க ஒரு மிகப்பெரிய கலவரம் ஏற்படும், அது விபரீதமா பயங்கரமா போயிடும் அப்படிங்கிறத உணர்ந்த மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் என்ன செய்யறாங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை போடுறாங்க. நீ வந்து விளக்கேத்திட்டு போறதுக்கு மட்டும் இல்லை, நீங்க வந்து விளக்கேத்திட்டு போறதுன்னா உச்சி பிள்ளையார் கோவில்கிட்ட வந்து விளக்கேத்திட்டு போங்க. நீங்க நீதிமன்றம் சொல்றது மாதிரி தர்காக்குள்ள பூந்து போய் விளக்கு ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு அங்க வந்த கூட்டத்தை எல்லாம் விரட்டி விடுகிறார்கள். உடனே ராம ரவிக்குமார் வந்து போய் ஜி ஆர் சுவாமிநாதன் போய் முறையிடுறார். இது வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு, கோர்ட்டை அவமதித்து விட்டார்கள், நீங்கள் போட்ட தீர்ப்பை நடைமுறைப்படுத்தவில்லை அப்படின்னு போய் சொல்றாங்க. உடனே அதை வந்து உடனடி விசாரணைக்கு எடுத்துக்கிட்டு மதிப்புக்குரிய ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு விசாரிக்க போறார். அப்போ மாநில அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஐயா ஆறு மணி அஞ்சு நிமிஷம் வரைக்கும் விளக்கு ஏற்றுவதற்கான நேரம் இருக்கு, அதுக்கு அப்புறம்தான் நீங்க கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்லாம் வந்து எடுக்கணும், இப்போ வந்து அப்படிலாம் எடுக்க முடியாது அப்படின்னு உடனே ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அங்கேயே உட்காந்துட்டு இருக்கார். பெரிய மக்கள் பிரச்சனை பாருங்க, இதனால பல மக்கள் வந்து உணவு இல்லாம செத்து போயிடுவாங்க, இந்த மக்கள் பெரிய பிரச்சனைக்கு உள்ளாக்கிடுவாங்க. அதனால அந்த நீதி அரசர் கடமையே கண்ணாயிரமா கொண்டு அப்படியே அங்கேயே உட்கார்ந்துருக்காரு. ஆறு அஞ்சு வரைக்கும் நீங்க ஏத்தலை அப்படின்னு சொன்னா இந்த கேஸை நான் எடுப்பேன் அப்படின்னு. ஆறு அஞ்சுக்கு வழக்கம் போல போய் அவங்க உச்சி பிள்ளையார் கோவிலில் போய் அந்த தீபத்தை ஏற்றி வணங்கி விட்டு எல்லாம் வர்றாங்க. இவருக்கு என்ன இருக்கு மூளையில? கலவரத்தை உருவாக்கணுங்கிறது தான் இவருடைய நோக்கம். அதனால இல்ல நான் போட்ட ஆர்டரை நீங்க மதிக்கல, நீங்க அந்த தர்கா வழியா போய் பிரச்சனையை உருவாக்கி தகராறு பண்ணி சண்டை போட்டு வெட்டிக்கிட்டு சாவணும், மதுரையை கலவர பூமியா மாத்தணும், ரத்த ஆறு ஓடணும், இதுதான் நீதியரசருடைய கனவு, ஆர் எஸ் எஸ் காரர்களுடைய கனவு, ராம ரவிக்குமார் அவர்களுடைய கனவு, இந்த இந்துத்துவ சிந்தனையாளர்களுடைய கனவு. மதுரையை வந்து மையம் பண்ணிட்டாங்க, மதுரையை சிக்கலுக்குரிய நிலமா மாத்தணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால அவர் வந்து என்ன செய்யறாருன்னா, இந்த சிஎஸ்எஃப்ஐ படை, அந்த கோர்ட்ல இருக்கக்கூடிய பாதுகாப்பு படையினரை கூப்பிட்டு, துணை இராணுவத்தினரை கூப்பிட்டு, நீங்க பாதுகாப்போடு இவங்களை கூட்டிட்டு போய் எனது உத்தரவை நீங்க வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லி அனுப்புறார். ஆனால் மாவட்ட காவல்துறை என்ன சொல்லிருச்சு அப்படின்னு சொன்னா, இங்க பாருங்க, இங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கு, ஊரடங்கு உத்தரவு இங்க போடப்பட்டிருக்கு, இதுக்குள்ள நீங்க யார் வந்தாலும் நாங்க கைது செய்வோம், நீங்க கலைஞ்சு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது, இன்னும் ஐந்து நிமிடங்களில் கலையலைன்னா எல்லாரையும் கைது செய்வோம்னு மாவட்ட காவல்துறை அறிவிக்குது. உடனே அந்த துணை இராணுவங்கள் எல்லாம் கலைஞ்சு அவங்கவுங்க போயிடுறாங்க. எதுக்குடா அது நமக்கு வம்புன்னு சொல்லி அவங்க எல்லாம் கலைஞ்சு போயிடுறாங்க. இப்போ மேல்முறையீடு போய் செஞ்சிருக்காங்க. யாருக்கிட்ட?
மதுரை உயர்நீதிமன்ற கிளையினுடைய மூத்த நீதி அரசர்கிட்ட போய் மேல்முறையீடு செய்யறாங்க. அவரும் ஒரு ஆர் எஸ் எஸ் காரர். அதனால அவர் என்ன செய்யறாரு, நாங்கள் இந்த விசாரணைக்கு இந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் கோர்ட் அவமதிப்பு வழக்கை என்னால் தடை செய்ய முடியாது அப்படின்னு அவர் சொல்றார். அதாவது இதில் என்ன தெரியுதுன்னா, நமக்கு பத்து லட்சம் பேர் வர்றாங்க எங்க நம்ம திருவண்ணாமலைக்கு விளக்கேத்துறதுக்கு. அங்கெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்லை. வருஷ வருஷம் ஐம்பது லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் மதுரை கள்ளழகர் ஆத்துல இறங்கும் போது மக்கள் கூடுறாங்க. அங்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நெல்லையப்பர் கோயில்ல ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து திரள்றாங்க. அங்கெல்லாம் எந்த பிரச்சனையுமே ஏற்படலை. ஆனால் நீங்க பிரச்சனையை உருவாக்கணும்னே அந்த thiruparankundram கோவிலில் வழக்கமாக இஸ்லாமியர்கள் சென்று வழிபடுகிறார்கள், அதை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு கலவரத்தை உருவாக்குவதற்காகவே திட்டமிட்டு இந்த வேலையை வந்து இவங்க செய்யறாங்க. அப்ப இது குறித்து இந்த அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் மௌனமா இருக்கார். அவர் வந்து உடனடியா மதுரைக்கு சென்றிருக்கணுமா இல்லையா? உடனடியா போய் அதற்குரிய சட்ட நடவடிக்கைகள் என்னவோ அதை தலையிட்டு அதை சரி செஞ்சிருக்கணுமா இல்லையா? மாநில முதலமைச்சர் அவர்கள் இந்நேரம் வந்து அறிக்கை கொடுத்திருக்கணுமா இல்லையா? மாநிலத்தினுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இதுவரைக்கும் இது குறித்து எதுவும் பேசாம இருக்கிறீங்க. என்ன காரணத்துக்காக அமைதியா இருக்கீங்க? அந்த thiruparankundram காவல் ஆய்வாளராக ஒருத்தர் இருக்காருங்க, மதுரை வீரன் அவர் பேரு. அவர் வந்து ஒரு தெலுங்கர். அதாவது இன்றைக்கு திமுகவினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கிற தளபதி அவர்களினுடைய ஒரு சகோதர உறவு கொண்டவர் அவர் வந்து. அவரு எப்படியாவது இந்த கலவரத்தை நடத்திவிட வேண்டும் என்று நினைக்கிறார். அவர் தான் இந்த பிரச்சனையினுடைய ஆரம்ப புள்ளி அவர் தானா. எல்லாரும் சொல்றாங்க, இணையதளங்கள் எல்லாம் சொல்றாங்க, இந்த மதுரை வீரன் தான் இந்த சிக்கலினுடைய ஆரம்ப புள்ளி அப்படின்னு சொன்னா ஏன் அவரை இடமாற்றம் செய்ய முடியல? எவ்வளவு பெரிய அதிகாரி வந்தாலும் காலில் ஷூ போடாம தான் அவர் உட்கார்ந்துருப்பார். ஏன்னா அது திருப்பரங்குன்றமா, காலில் ஷூ போட்டா அது கடவுளுக்கு வந்து மரியாதை குறைவாகுமா? நான் என்ன கேட்கிறேன்னா, இவ்வளவு பெரிய பிரச்சனையை இந்து இஸ்லாமியர் பிரச்சனை ஏற்படுவதற்கு காரணமாக இருந்த ஒரு காவல்துறை ஆய்வாளரை ஏன் இடமாற்றம் செய்ய முடியல? சொல்லுங்க பாப்போம். ஏன் அவர் தெலுங்கர் அப்படிங்கிறதுனாலயா? இல்ல என்ன காரணம்? இவ்வளவு பெரிய கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு ராம ரவிக்குமார் அவர்கள் ஒத்த காலில் நிக்கிறதுக்கு என்ன reason? What is the reason? நீங்க தமிழ்நாட்டில் இது போன்ற வேலைகளை செய்து வடநாட்டில் நீங்க ஓட்டு வாங்கினது மாதிரி இங்க வாங்க முடியாது. மக்கள் வெறுப்படைவார்கள். இது நீங்க ஆர் எஸ் எஸ், சங்க பரிவார இயக்கங்கள், பிஜேபி போன்ற அமைப்புகள் இங்க தமிழ்நாட்டில் நீங்க கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களையோ கிறிஸ்துவர்களையோ தொந்தரவு நீங்க பண்ணுனீங்க அப்படின்னு சொன்னா, கலவரத்தை நீங்கள் உருவாக்குனீங்க அப்படின்னு சொன்னா, தமிழர்களுடைய வெறுப்பைத்தான் நீங்கள் சம்பாதிப்பீங்க. நிறைய பேர் ஒரு அம்மாலாம் உட்கார்ந்துட்டு பேசுது, இந்துக்கள் போய் விளக்கேற்ற கூடாதா, ஒரு முருகன் கோயில போய் இந்துக்கள் விளக்கேற்ற கூடாது. அம்மா ஒன்னு உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், ஆர் எஸ் எஸ் கட்டிடம் டெல்லியில் கட்டப்பட்டுச்சு, அங்க பார்க்கிங் வசதி இல்லைன்னு சொல்லி நூ ஆயிரத்தி நானூறு அங்க பார்க்கிங் வசதி இல்லைன்னு சொல்லி அந்த பில்டிங்க்கு எதிர்த்த மாதிரி இருந்த ஆயிரத்தி நானூறு ஆண்டு கால பழமையான கோவிலை இடிச்சுட்டாங்க ஆர் எஸ் எஸ் காரங்க. அது இந்து கோயில் இல்லையா? அது அந்த கோயிலை இடிச்சாங்களா? அவங்கள போய் நீ செருப்பால் அடிச்சியா? அதை கண்டிச்சு ஒரு குரல் பதிவு போட்டியா? நீ உட்காந்துக்கிட்டு அப்படியே வாய்க்கிலேயே ஐயோ இந்து கோவில், இந்துக்கள் விளக்கேற்ற முடியல, நாங்கள் இந்துக்கள் தமிழ்நாட்டுல மதுரையில ஒரு முருகன் கோயிலுக்கு எத்தனை வருஷமா முருகனை நீங்க என்ன என்ன உங்களுக்கு தெரியுமா முருகன் யாருன்னு? நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வேல் வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு சொல்லி வேலை தூக்காத வரைக்கும் நீங்க எல்லாம் முருகன் எத்தனை ஆண்டு காலமா கண்டுகிட்டீங்களா? நீங்க புதுசா போறீங்க. இத்தனை ஆண்டு காலமாக மரபு ரீதியாக என்ன நடவடிக்கைகளை அந்த கோவிலில் முன்னெடுக்கப்படுதோ அதைத்தான் கடைபிடிக்க வேணும்னு சொல்லி இரு நபர் பெஞ்ச் ரெண்டாயிரத்தி பதினேழுலயே ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கு. உச்சி பிள்ளையார் கோவில்ல தான் விளக்கேத்தணும், இதன் பிறகு இது குறித்து யாரும் பேசக்கூடாது என்கிற ஒரு தீர்ப்பை இருநபர் பெஞ்ச் வந்து முன்னாடியே வந்து கொடுத்திருக்கு. அதை மீறுவதற்கான அதிகாரத்தை நீதி அரசர் சி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு கொடுத்தது யாரு? நான் கேட்கிறேன். அடுத்து அடுத்து கடும் உத்தரவுகளை போட்டுக்கிட்டே இருக்காரு. மாநில அரசு அமைதியா இருப்பதனுடைய நோக்கம் என்ன? உடனடியா மாநில அரசு அதுல தலையிட்டு இருக்கணுமா இல்லையா? பத்து நிமிஷத்துல மாவட்ட கலெக்டர் என் முன்னாடி வரணும், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் என் முன்னாடி வரணும்னா அவ்வளவு பெரிய அர்ஜென்ட் என்னையா இருக்கு? மக்கள் பிரச்சனையா? இதுல ஏதாவது மக்கள் பிரச்சனை இருக்கா? இங்க யாராவது துடியா துடிக்கிறானா? ரவிக்குமார் அவர் பின்னாடி இருக்கிற ஒரு பத்து பேர் தவிர யாரு இப்ப இந்த கோயில்ல போய் விளக்கேத்தணும்னு தவியா தவிக்கிறது, துடியா துவிக்கிறது? நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுல எத்தனை பேர் துடிக்கிறாங்க இங்க? நாங்கள் தமிழர்கள், நாங்கள் ஒருபோதும் இந்துக்கள் இல்லை. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கங்க. தமிழ்நாட்டுல வந்து அரசியல் செய்கிற போது இந்துன்னு சொல்லி அரசியல் பண்ண முடியாது, அதை புரிஞ்சுக்கங்க. தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி முன் வச்சுக்கிட்டே இருக்கு, தமிழர்கள் நாங்கள் இந்துக்கள் இல்லை அப்படின்னு. அதனால மதிப்புக்குரிய தம்பி ராம ரவிக்குமார் அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவதன் மூலமாக பிஜேபியை வளர்த்துடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது முடியவே முடியாது. தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு சிக்கலை உருவாக்கி அந்த சிக்கலில் குளிர்காயலாம் என்று பிஜேபி, ஆர் எஸ் எஸ், சங்க பரிவார இயக்கங்கள் நினைத்தால் மிகப்பெரிய தோல்வியை தான் நீங்கள் அடைவீர்கள். நாங்கள் எல்லாம் இங்க மாமா மச்சானா, அண்ணன் தம்பியா, அப்பம் புள்ளையா நாங்கெல்லாம் பழகிட்டு இருக்கோம். வடநாட்டுல மாதிரி இல்லை தமிழ்நாடு. இந்த அடிப்படை தத்துவத்தை புரிஞ்சுக்காம தேர்தல் அரசியல் களத்தில் இது போல வந்து நீங்க தூண்டி விட்டு கலவரத்தை உருவாக்குவதற்கு நீங்கள் நினைத்தால் படுதோல்வி அடைவீர்கள். இதுதான் உண்மை. அப்ப நீங்க எத்தனை நீங்க தமிழ் வாழ்கன்னு சொன்னாலும் சரி, போய் காசியில போய் நம்ம மதிப்புக்குரிய கவர்னர் தமிழ்லயே பேசினாரே, அந்த மாதிரி நீங்க என்ன குட்டிகரன் அடிச்சாலும் தமிழ்நாட்டுல உங்க பருப்பு வேகாது. ஆகவே மதிப்புக்குரிய ஐயா சி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இது ஒன்றும் பெரிய மக்கள் பிரச்சனை கிடையாது. அங்க போய் விளக்கேத்தாட்டி யாரும் வந்து இங்க வந்து பசியில பட்டினியில கிடக்க போறது கிடையாது. பாபர் மசூதியை இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டினீங்களே, என்ன ஆச்சு? அந்த ராமர் கோயில் இருக்கிற தொகுதியிலேயே ஒரு தாழ்த்தப்பட்டவனை நிறுத்தி உங்களை தோல்வியடைய வச்சதுக்கு அப்புறமும் நீங்க சிந்திக்கல, அப்புறமும் நீங்க வந்து புத்தி உங்களுக்கு உருவாகல அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்தை வந்து கொடுக்குது. அதனால கோவிலை முன்வைத்து கலவரங்களை உருவாக்கணும் அப்படிங்கிற மனநிலையிலிருந்து நீங்க எல்லாம் வெளியில வாங்க. மனிதர்களா பாருங்க. இஸ்லாமியர்களையும் கிறித்துவர்களையும் ஏனைய மதத்தினரையும் மனிதர்களா பாருங்க. தமிழர்கள் நாங்கள் யாரும் இந்துக்கள் இல்லை அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு சொல்லி, நீங்க இது போன்ற கலவரங்களை தமிழ்நாட்டில் செய்யாதீங்க அப்படின்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.